அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஆரி வீடியோ வரலன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? வந்துட்டே இருக்குது. வெயிட் அண்ட் see watch. ஓகேவா? இப்போ வந்துட்டு அடுத்ததை நாம் வந்துட்டு ட்ரை பண்ண போ ஆ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்போத்துலேருந்தே நான் சொல்கிறேன், ஸ்டார்டிங் வீடியோஸ்லேருந்தே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லிகிட்ருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? ஒரே விஷயம் தான் சொல்லியிருக்கு, தெளிவான பதிவுகள் சொல்லியிருக்கு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாம் ஃபஸ்ட்டு முந்தைய வீடியோவில் என்ன பார்த்தோம்? செயின் ஸ்டிச் வந்துட்டு மூணு த்ரெட்டில் என்ன சரி, sewing machine thread, silk thread, இந்த மூணு இதில் வந்துட்டு நம்ம பார்த்தோம். செகண்ட் வந்துட்டு இப்போ பார்க்க போகிறது என்னென்னா நம்மளோட எண்டு not. ஓகேவா? நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ வந்துட்டு நாம் எதில் சரி த்ரெட்டில் வந்துட்டு நம்மளோட எண்டு not. ஓகேவா? சரி த்ரெட்டில் வந்துட்டு எண்டு not எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ சரி த்ரெட்டுக்கு வந்துட்டு நம்மளோட எண்ட் எடுத்து நம்ம எப்பவும் போடாத மாதிரி நாட்டை போட்டு எடுத்துருவோம். ஓகேவா? நாட்டை போட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக நிற்கக்கூடியதை என்ன பண்ணணும்? கட் பண்ணணும். கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு நாம் எண்டு நாட்டு போடியதுக்கு ஒவ்வொரு த்ரெட்டாக வந்துட்டு ஒவ்வொரு வீடியோஸில் தான் சொல்லித்தர முடியும், சரியா? கோவிச்சுக்கிடாதீங்க. ஒரே வீடியோவிலவே அத்தனை த்ரெட்டுக்குன்னு சொல்லித்தரலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அப்படி யோசிக்க வேண்டாம். எதுக்காகன்னா புரியாது, அதனால தான், சரியா? இப்போ வந்துட்டு த்ரீ செயின் நம்ம போட்டுட்டு இந்த த்ரெட்டை வந்துட்டு இழுத்து எடுத்துடணும். இழுத்து எடுத்துட்டு இங்கே இருக்குல்ல ஆல்ரெடி நாம் போட்டிருக்கக்கூடிய இந்த செயினுக்குள்ளே வந்துட்டு நீடில் கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு அந்த இதை பிடிச்சி வச்சுட்டு என்ன பண்ணணும், இங்கே நம்ம போட்டு வச்சுருக்கக்கூடிய த்ரெட்டை இழுக்கணும். ஓகேவா? திரும்ப எகெயின் பாருங்கள், இதை இழுத்தாலும் வராது, லாக் ஆகிட்டு. திரும்ப எகெயின் செயின் ஸ்டிச் வந்துட்டு ஒரு மூணு ஸ்டிச் நம்ம போடுவோம். த்ரீ செயின் போட்டுட்டு நாலாவது செயினுக்கு நம்ம தூக்கி எடுக்கிறத இந்த மாதிரி விட்டுறணும். விட்டுட்டு மூணாவது போட்டிருக்கக்கூடியது இந்த மேலே இருக்கக்கூடியதுக்கு உள்ள, ஓகேவா? இந்த மேலே இருக்கக்கூடியதுக்கு உள்ள நீடில் உள்ளே விட்டு இதை வந்துட்டு தூக்கணும். இந்த ஸ்டிச்சை வந்துட்டு மூணாவது ஸ்டிச்சை நீங்கள் தூக்கிட்டு இந்த மாதிரி மேலே தூக்கினாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணணும், இந்த த்ரெட்டை வந்துட்டு நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு லாக் ஆயிரும். லாக் ஆகிறதுக்கு முன்னாடி நீடிலிருந்து எக்காரணம் கொண்டு என்ன பண்ணக்கூடாது, த்ரெட்டை வந்துட்டு விட்டுறக்கூடாது, சரியா? நீடிலிருந்து நீங்கள் த்ரெட்டை விட்டுட்டீங்கன்னா த்ரெட்டு வந்துட்டு இழுத்தாச்சுன்னா போயிடும். ஓகேவா? எகெயின் பாருங்கள், லாக் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்துட்டு இழுத்துட்டு வரமா பிச்சுட்டு போகுமான்னு சொல்லிட்டு பதற வேண்டாம், வர ஒன்றும் செய்யாது, சரியா? இப்போது தேர்டு போட்டிருக்கு. இதில் வந்துட்டு என்ன பண்ணணும், இதை விட்டுட்டு இதுக்குள்ளே உள்ளே போய் மூணாவது ஸ்டிச்சை தூக்கி இந்த ஸ்டிச்சுக்குள்ளே கொண்டு வந்து லாக்.
சரியா? இது வந்துட்டு நாம் மேலே தெரியக்கூடிய லாக்கு. இப்போது இதே லாக்கில் வந்துட்டு நமக்கு தெரியாமல் பொட்டு மணி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லாக்கை பார்ப்போமா? இதே த்ரெட்டில் தான் நம்ம பண்ணி பார்ப்போம். ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிடுவோம். ஒரு லைன் போட்டு சின்னதாக குட்டியாக போதும். ஏன்னா இது நீங்கள் படிச்சிங்கன்னா இது வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் த்ரெட்டை வந்துட்டு இந்த மாதிரி நாட்டு போட்டு வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு ஆல்ரெடி உள்ளது மாதிரி தான் மேலாப்பில் எடுத்து இந்த மாதிரி எடுத்து கொண்டு வந்துடணும். நம்ம இப்போ இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போது இங்கேருந்து நம்ம செயின் ஸ்டிச், சாதா செயின். ஓகேவா? இப்போ முன்னாடியும் லாக் இருக்கும், பின்னாடியும் லாக் இருக்கும். அந்த தையல் வந்துட்டு நாம் இப்போ பண்ணலை. நம்ம இப்போ பின்னாடி எண்டு லாட்டு மட்டும், ஓகேவா, எண்டில் இருக்கக்கூடிய நாட்டு மட்டும்தான் நாம் வந்துட்டு போடியது. இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சா? இப்போது இதுக்கு உள்ளே இருந்து த்ரெட்டை வந்துட்டு நாம் இந்த மாதிரி தூக்கணும். இது ரிவர்ஸில் வர்றதுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி நம்ம ஃபஸ்ட்டு பண்ணது மாதிரியே பண்ணியாச்சுன்னா ஈஸியாக தான் இருக்கும். சரியா? பக்கத்தில் கொண்டு போய் லாக், சாரி இழுத்துருச்சு. எகெயின் பார்ப்போம். சாரிங்க, நாம் வந்து இங்கேருந்து எடுத்தோம். நம்மளோட அந்த கை பழக்கத்துக்கு வந்துட்டு நமக்கு இங்கே வந்துட்டு வரல. சரியா? எகெயின் நம்ம இங்கேருந்தே வலது பக்கத்துலேருந்தே நாம் வந்துட்டு எடுத்து பார்ப்போம். லாக்கு வந்துட்டு நம்ம பக்கத்தில் பண்ணி அப்படியே முடித்தோன்னா ஈஸியாக சூப்பராக இருக்கும் பார்க்குறது. இப்போது செகண்ட் இதுலேயே நம்ம பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணுமோ சேம் இதுதான். அது எப்படின்னா இந்த த்ரெட்டை வந்துட்டு நம்ம தூக்கி எடுத்துருவோமா? செகண்ட் த்ரெட்டை தூக்கி எடுத்துருவோம். பக்கத்துலேயே இந்த கொண்டு நெருக்கிறணும். நெருக்கி எடுத்துட்டு நாம் இதை எடுத்தோம்னா லாக் ஆயிரும். ஓகேவா? வந்துட்டு வராது, எவ்வளோ இழுத்தாலும் வராது. கெயின் பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு லாக்குக்கு நம்ம பார்ப்போம். ஏன்னா இது இப்படி தூக்கி எடுத்துட்டு கொக்கிக்குள்ளே கொண்டு போயிடணும். கொக்கிக்குள்ளே கொண்டு போயிட்டு பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சு லாக்கு. இவ்வளோதாங்க. இதுதான் பொட்டு லாக்கு. இந்த லாக்குக்கு இந்த லாக்குக்கும் டிஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. என்னென்னா அது கொஞ்சம் கூட அந்த லாக்கை வந்துட்டு எப்படி நம்ம உள்ளே எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது இது வந்துட்டு நார்மல் நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்ல, சேம் லாக் தான். சேம் லாக்கில் வந்துட்டு த்ரெட்டை வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நாம் மேலே விட்டுருப்போம். எக்ஸ்ட்ராவாக த்ரெட்டை வந்துட்டு மேலே விட்டுட்டு இந்தா இந்த மாதிரி நிற்கிதா, இந்த மாதிரி உயரமாக நிற்கக்கூடியதை நீடில் வந்துட்டு உள்ளாடியிலிருந்தே கொண்டு வரணும். இந்த மாதிரி நீடில் கொண்டு வந்து நீடில் வந்துட்டு இதுக்கு பக்கத்துலேயே பக்கத்துலேயே நெருக்கி எடுத்துகிட்டு வந்து நீடிலை வந்துட்டு சரிவாக எடுத்து த்ரெட்டு வந்துட்டு போக மாட்டேங்குது. த்ரெட்டு வந்துட்டு போகலை போகலை அந்த கொக்கியில் மாட்டணும். சரியா? இந்த மாதிரி இதில் வந்துட்டு மாட்டி உள்ளே வந்துட்டு இழுத்தா போதும். சரியா? உள்ளே வந்துட்டு அது போயிடும். போயாச்சுன்னா நமக்கு இங்கே வந்துட்டு தெரியாது, லாக் பண்ணியிருக்கக்கூடிய எண்டு வந்துட்டு நமக்கு தெரியாது. ஓகேவா? இதுதான் எண்டு லாக்கு. சரியா? இது வந்துட்டு எண்டு லாக்கு, இது வந்துட்டு செயின் ஸ்டிச்சு. இதுக்கு இது வந்துட்டு சும்மா கட் பண்ணி விட்டுருக்கக்கூடியது. கீழே நிற்கக்கூடிய அந்த நூலை வந்துட்டு நம்ம சும்மா பிடிச்சி இழுத்தால் அது என்ன பண்ணும், அது பாட்டுக்கு பிச்சுட்டு ஓடிடும். ஓகேவா? ஒரு பேசிக்காக எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பேஸ் பண்ணி அது பண்ணுவாங்கங்கிறது நம்மளோட இந்த ஸ்டிச்சிலேயே நம்ம அந்த கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் அது எப்படி என்னங்கிறது சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்பி நான் வந்துட்டு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.